ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு Q&A section. இந்த நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின், பார்க்கலாம் வாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து யார் கேட்குறாங்கன்னா KKR088 அப்படின்னு கேட்குறாங்க. Hi sir, mutual fund SIP versus ULIP எது best, advantage and disadvantage, full clarification video போடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ SIP அப்படிங்கிறது systematic investment plan, mutual fund பிளாட்ஃபார்மில் போட போகிறீங்க. ULIP அப்படின்னு பார்த்தீங்கன்னா unit linked insurance plan. First of all difference, advantage disadvantage அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, SIP பொறுத்தளவுக்கு மாதம் 5 லட்சம் ரூபாய் போடக்கூடிய SIP ஆளுங்கள்லாம் எங்ககிட்ட இருக்காங்க. என்கிட்ட போடுறது மந்த்லி. ஆனால் யூலிப்பில் 5 லட்ச ரூபா பெர் மந்த் போட முடியுமா அப்படின்னா போட வேண்டாம். கவர்மெண்ட் அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு யூலிப்பில் டேக்ஸ் அட்வான்டேஜ் வேணும்னா வருடத்திற்கு 2,50,000 தான் போட முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா யூலிப்னாலே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட வருது. மேக்ஸிமம் 20,000, 21,000, 22,000, அதுக்கு மேலே உங்களால் யூலிப்பில் போட முடியாது. சரி, இது வந்து ஸோ அப்போ SIP தான் இங்கே வந்து பெட்டர். SIPயில் எந்த விதமான அமௌண்ட்டும் கிடையாது. 10 லட்சம் கூட பர் மந்த் கூட நீங்கள் SIP கூட போட்டுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட் அட்வான்டேஜ். ரெண்டாவது அட்வான்டேஜ், மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட AMC இருக்குது, ஏகப்பட்ட கேட்டகரிஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஃபண்ட்ஸ் இருக்குது. நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். 48 அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, 5 கேட்டகரி, கிட்டத்தட்ட ஒரு 45 சப் கேட்டகரி, 1554 ஃபண்டு டைப் இருக்குது, ஃபண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு சாய்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் யூலிப்பில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாய்ஸ் இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு 250 சாய்ஸ், எல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா 250 யூலிப்ஸ் இருக்கும். இதுக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, யூலிப்பை பொறுத்தளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, ஸ்விட்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸ்விட்ச்னா என்ன அர்த்தம்னாக்க, நீங்கள் வருஷத்துக்கு ஒரு 4 ஸ்விட்ச் கூட பண்ணிக்கலாம். 4 ஸ்விட்ச்னா என்ன அர்த்தம் அப்படின்னீங்கன்னா, ஈக்விட்டி டு டெட் போகலாம், டெட் டு ஈக்விட்டி போகலாம், பேலன்ஸ்டு போகலாம், ப்ரொடெக்டர் ஃபண்டு போகலாம், ப்ரிசர்வர் ஃபண்டு போகலாம், ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு போகலாம், மேக்ஸிமைசர் போகலாம், பேலன்சர் ஃபண்டு போகலாம். இந்த மாதிரி ஃபண்டு அவங்களுடைய இதுக்குள்ளேயே நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஒரு ஃபண்ட்லேருந்து அடுத்த ஃபண்டுக்கு போகும்போது உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் வராது. ஸோ கடைசியாக நீங்கள் என்ன எக்ஸிட் பண்ணுறீங்களோ அப்போ எக்ஸிட் பண்ணும்போது நீங்கள் 2,50,000 கீழே தான் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸிட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதனால் யூலிப் வந்து இந்த ஸ்விட்ச் அண்ட் டாக்ஸேஷனில் அது ஒரு அட்வான்டேஜாக கிடைக்குது. ஆனால் உங்களால் வருஷத்துக்கு 2,50,000 தான் போட முடியும். பெரிய அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் யூலிப்பில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 2.5 லட்ச ரூபா போடுறீங்க, வருஷா வருஷம் 2.5 லட்ச ரூபா போடுறீங்க யூலிப்பில் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, 10 டைம்ஸ் கவரேஜ்னா 25 lakhs கிடைக்கும்.
ஸோ இப்போ என்கிட்ட வர இன்வெஸ்டர்கிட்ட ஏதோ ஒரு சின்ன ஸ்மால் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கலாம். என்ன சார் ஸ்மால் ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் அவருக்கு வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, அவரை வந்து யூலிப் பாலிசியில் கொடுத்தா 25 lakhs கவரேஜுங்கிறது கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிரும். ஜென்ரலாக வந்து அவருக்கு வந்து ஒரு BP and sugar, so it's not only smoking, அவருக்கு பிபியும் இருக்குது சுகரும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, ஜென்ரலாக டேர்ம் இன்சூரன்ஸ் போகும்போது இந்த மூணு காம்பினேஷனோட போனீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம். இதே வந்து அவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனோட இருந்தால் கூட யூலிப் பாலிசி அண்டர் ரைட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நீங்கள் ஜென்ரலாக இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து 2,50,000 தான். அதில் ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது ஒரு ப்ரீமியம் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு, மோர்டாலிட்டி ப்ரீமியம் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அண்டர் ரைட் பண்ணிடுவாங்க. அது வந்து அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ யூலிப்பில் அது ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ரெண்டாவது அட்வான்டேஜ் உங்களுக்கு வந்து இந்த டேக்ஸ் அட்வான்டேஜ் இருக்குன்னு நான் சொல்லி சொன்னேன். அந்த ஸ்விட்சினால் வரக்கூடிய டேக்ஸ் அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். மூணாவது வந்து ஒரு அட்வான்டேஜ் மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கேட்டகரிஸ் கிடையாது, நிறைய சப் கேட்டகரிஸ் கிடையாது. அவங்கள பொறுத்தளவுக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து புதுசு புதுசாக வந்து யூலிப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களும் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் மாதிரிலாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ டாட்டாலாம் பார்த்தீங்கன்னாக்கா டாட்டா ஏஏ கொண்டு வர யூலிப்பில் வந்து ஒரு இண்டெக்ஸேஷன் ஸ்ட்ராட்டஜி கூட கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து யூலிப்பில் இருக்கிற அட்வான்டேஜ். ஆனால் யூலிப்பில் ஒரு 3 அட்வான்டேஜ் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட் சிப்பில் அட்லீஸ்ட் ஒரு 6லேருந்து 7 அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லி சொல்லுவேன். என்னென்ன அட்வான்டேஜ் மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பாயிண்ட் நம்பர் 1, இப்போ நீங்கள் ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரீங்க, அந்த ஃபண்ட் மேனேஜர் ஒழுங்காகவே பண்ணலை, பர்ஃபார்மன்ஸே பண்ணலை அப்படின்னா நீங்கள் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிவிட்டு கூட ஸ்விட்ச் பண்ணி அடுத்ததுக்கு போக முடியும். ஸோ இது வந்து ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது அட்வான்டேஜ் வந்து என்னென்னா, வருஷத்துக்கு 1,25,000 ரூபா வரைக்கும் இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க கவர்மெண்ட் வந்து 1 இயருக்கு மேலே வெயிட் பண்ணால் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீயாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதை கூட நீங்கள் அவைல் பண்ணி அவைல் பண்ணி உங்களோட கேபிட்டல் பேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம் மியூச்சுவல் ஃபண்டில். இது ரெண்டாவது. மூணாவது, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவுக்கு லிமிட்லெஸ்ஸாக நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அது வந்து தேர்ட் அட்வான்டேஜ். ஃபோர்த் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு கைடன்ஸோட இன்வெஸ்ட் பண்ணும்போது அட்லீஸ்ட் வந்து பப்ளிக் டொமைனில் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனால் யூலிப் பொறுத்தளவுக்கு IRDA வந்து கவர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவுக்கு செபி கவர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 லட்சம் கோடி டச் பண்ண போகிறோம். 70 lakh crores வந்து இன்னொரு அனதர் 2-3 மந்த்ஸில் வந்து நம்ம கிராஸ் பண்ணிவிடுவோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது ஒரு வெல் ஆர்கனைஸ்டு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. யூலிப் பொறுத்தளவுக்கு இப்போ தான் அது ஒரு க்ரோயிங் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி சொல்லலாம். பட் ரெஸ்ட்ரிக்ஷன் பொறுத்தளவுக்கு 2,50,000 தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு டிபெண்டிங் அப்பான் அந்த இன்வெஸ்டர், இப்போ என்கிட்ட வர இன்வெஸ்டருக்கு இது சூட்டபுளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கொஞ்சம் நிறைய ஒபிசிட்டியாக இருக்கார், அவர் வந்து மெடிக்கல் கிளியர் பண்ண மாட்டார் அப்படின்லாம் சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அவருடைய ஹெல்த் கண்டிஷனை பார்த்து அவருக்கு எது தேவையோ அந்த டைமில் வந்து கண்டிப்பாக நான் வந்து யூலிப் கொடுப்பேன். அந்த யூலிப் கொடுக்கும்போது கூட நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அதில் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ரைடர்ஸ்லாம் சேர்த்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது பார்ப்பேன். ஸோ கேஸ் டு கேஸில் ULIP will be much better. Otherwise mutual fund SIP தான் என்றைக்குமே பெட்டர்னு சொல்லுவேன்.
ஏன் நீங்க வந்து இதுக்கு பதிலா நீங்க அதுக்கு போன்னு சொல்றீங்கிறதே எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல.
மியூச்சுவல் ஃபண்ட்ல ரிஸ்க் நிறைய இருக்கு. அண்ட் மோர் ஓவர் ஏதாச்சும் ரிஸ்கே இல்லாம நான் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா?
என்ன ரிஸ்க்குன்னே தெரியாமல் இருக்கீங்க இல்லையா, அதுதான் பெரிய ரிஸ்க். நீங்கள் 1 லட்ச ரூபாய் பாலிசி போடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா பாலிசி போட்டாச்சு. ஏதோ ஒரு ரீசன்னால உங்களுக்கு ஜாப் போச்சு. போன வருஷம் 1 லட்சம் போட்டாச்சு, இந்த வருஷம் போட முடியாது அப்படின்னா அந்த 1 லட்சத்தை மறந்துடணும். You will not get any money, ஒரு பைசா வராது. மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 20 இயர்ஸில் 1 கோடி ஆகும் அப்படின்னா அதோட இன்ஃப்ளேஷன் என்ன, அதோடைய வேல்யூ என்னம்மா, அவ்வளோ பெரிய அமௌண்ட் சொன்னோன்னா இதை கேட்பான். அதே சமயத்தில் இன்சூரன்ஸில் அதில் பாதி பைசா கூட வராது, ஆர் அதிக மணி அப்படிமா. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னதுன்னா நமக்கு புரிதல் ஜீரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேரண்டிங்கிற ஒரு ஒன்றே உலகத்திலே கிடையாது. முதல்ல don't look for the guarantee. Program முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறது கேரண்டி இருக்கா? There is no guarantee, கரெக்டாக? ஸோ பட் என்னன்னா we are hoping that we will go home அப்படிங்கிறது வந்து that's a probability and practicality. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் கேரண்டின்னு சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அதனால தான் என்ன சொல்கிறோன்னா லாங் டேர்மில் வந்து ஒரு 15% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதாவது 1979-80 யாரும் உங்கள் பணத்தை எடுத்துட்டு ஓட முடியவே முடியாது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே கிடையாது. அதனால தான் சொன்னேன் இல்லையா, அந்த செபிங்கிற அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டு இம்பாசிபிள், அது நடக்கவே நடக்காது. இதை பார்க்குறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, இவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், அதுக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அது மாதிரி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோட ஏர்னிங் வந்து லெட்டஸே 50,000 க்ரோர் அப்படின்னதுன்னா இன்னும் 5 வருஷத்தில் அது 1 லட்சம் கோடி ஆகும். எனக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படுது, அல்லது ஒரு கல்யாணம் தேவைப்படுது, ஏதோ ஒன்று தேவைப்படுது. That particular thing is going to happen அந்த specified date, I cannot wait அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னதுன்னா you can keep the money in fixed deposit. யங்ஸ்டர்ஸுக்கு வந்து fixed deposit is no to fixed deposit. Fixed deposit பக்கமே போகாதீங்க.
என்னோட பேர் கார்த்திகேயன். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டேன். ஈடி தமிழுக்கு ரொம்ப thanks.
Chandramohan, நான் ஒன் ஆஃப் the subscriber. நிறைய கொஷின்ஸ் நாங்கள்லாம் கேட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் சிறப்பான பதில் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தது.
நான் ரேவதி. 2 queries வந்து நான் இங்கே அட்ரஸ் பண்ணேன். எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு thanks to ET Tamil.
என்னோட நேம் கோபால். எல்லாத்துக்கான எனக்கு பதில் கிடச்சிச்சு. So thank you ET Tamil.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோவில் சேமிப்பு, முதலீடு, பொருளாதாரம், நிதி மேலாண்மை குறித்த பல்வேறு சந்தேகங்களை ET Tamil subscribers நிதி ஆலோசகர் பத்மநாபனுடன் கலந்துரையாடி இருக்கின்றனர். So don't miss.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.